மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. அதுக்கு நூறு கிராம் கடலப்பருப்பை ஊற வச்சுடுங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி. ஒரு ரெண்டு மூணு தண்ணி கழுவிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்காதீங்க, அரைக்கும்போது கொர கொரப்பாகவே அரைச்சின்னு வந்துடுங்க. அதில் சீவி வச்ச மரவள்ளி கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து பெருங்காயத்தூள் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து அப்படியே லைட்டாக ஒரே டைம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணாதீங்க, ரெண்டு மூணு டைமு மொறு மொறுன்னு கிடைக்காது. எண்ணெய் காயட்டோன்னிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு செம்மையாக இருக்குங்க இந்த வடை. சப்போஸ் உங்களுக்கு வடை பிடிக்கலனா உதிரி உதிரியாக போட்டால் பக்கோடா மாதிரியும் கிடைக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் வேகட்டும்னு திருப்பி போட்டு எடுத்துடுங்க. சூப்பரான வடை கிடச்சிருச்சு நமக்கு. மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு டிஃபன் ஐட்டம் செய்யலாங்க. அடை தாங்க. அதுக்கு ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துக்கோங்க, புழுங்கல் அரிசி. ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திங்கன்னா அதே ஒரு கிளாஸால் மூணு வகையான பருப்பு, கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, பச்சை பயிறு, அது எல்லாத்தையும் ஒரு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பை தனியாக அரைச்சிக்கோங்க, அரிசியை தனியாக அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக இருக்கணும் அரிசியும் சரி பருப்பும் சரி. அரிசி மாவு பாருங்கள், லைட்டாக நொய்யி தெரியட்டும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மரவள்ளி கிழங்க இது மாதிரி உதிரி உதிரியாக சீவி எடுத்துக்கோங்க. அரைச்சின்னு வந்த மாவில் ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, மஞ்சத்தூள், பெருஞ்சீரகம், சீவி வச்ச மரவள்ளி கிழங்கு, பொடியை நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது இதில், கெட்டியாக தான் இருக்கணும். மாவு பருப்பு எல்லாத்தையும் கெட்டியாக தான் அரைக்கணும். அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் நல்லா ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றி இது மாதிரி தட்டிக்கோங்க. நான் டைரெக்டாகவே தட்டிக்கிட்டேன். உங்களால் சப்போஸ் அனல் தாங்கலை தட்ட முடியலன்னா இட்லி துணியில் வச்சு தட்டி அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் போட்டுக்கோங்க. இல்லை வாழை இலை வச்சு கூட தட்டி போட்டுக்கோங்க. இந்த அடை வந்து ரெண்டு மூணு டைம் திருப்பி திருப்பி போட்டு போட்டு எடுக்கணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ஐட்டம் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.